இது ஒரு ரேண்டம் vlog தான். இது நம்ம சென்னையிலேருந்து இங்கே திருவிடைமருதூர், அதாவது கும்பகோணம் கிளம்பி வரும்போது என்ன பேக் பண்ணோம், எப்படி கிளம்பினோம், அந்த மாதிரி ஒரு ரேண்டம் ஒரு யூஷுவல் ட்ராவல் vlog தான். என் ஹஸ்பண்ட் எல்லாமே நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். என்னோடது, என் பையனோடது, என் ஹஸ்பண்டோடது, 3 பேரோடதும் தனித்தனியாக எடுத்து வச்சிட்டேன். ஸோ that எடுத்து வச்சதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பேக்ஸ் தேவைப்படும் நம்மளுக்கு தெரியும். எடுத்து வச்சுட்டு அப்புறம் ஒரே ஒரு பேக் தான் பிடிச்சிச்சு. டக்கு டக்குன்னு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டோம். சும்மா கேஷுவலாக தான் ஸ்டே பண்ண போகிறோம், அதனால எதுவும் ரொம்ப எடுத்துக்கல. சாதாரண டெய்லி வேர்ஸ் தான் எல்லாருக்கோடதும் எடுத்துட்டோம். அவர் பேக் பண்ண சொல்லிவிட்டு நான் கீழே போயிட்டேன். கிச்சன் ஃபுல்லாக என்னென்ன க்ளீன் பண்ணணுமோ அதெல்லாம், ஏன்னா நைட் கிளம்புறதுனால என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கா, ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணணும், தயிர் பால் அதெல்லாம் ஹோஸ் பண்ணிவிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிளம்புறமா என்ன அப்படின்னு ஒரு ஆசிலேஷன்லேயே இருந்தது. ஏன்னா இவனுக்கு லீவு வந்து இன்ஸ்டியூட்டில் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, இன்ஸ்டியூட்டில் லீவ் விடலை. கேட்டுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் டபுள் கிளாஸஸ் வச்சு இவனுக்கு ஒரு வழியாக லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா டிக்கெட் கிடைக்கல, நம்ம தட்கலில் தான் புக் பண்ணோம். புக் பண்ணி ஒரு வழியாக என்ன டேட்டு அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கிளம்ப பிளான் பண்ணிட்டோம். பசங்க இவங்கெல்லாம் ஜாலியாக கிளம்பிடுறாங்க. பட் நம்மளுக்கு வெளில கிளம்பணுன்னா மட்டும் அது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை. என்ன அந்த ட்ரெயினில் ஏறி உட்கார்ற வரைக்கும் நம்மளுக்கு ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒர்க்கோட டென்ஷன் பதட்டம் தான் இருக்கும், ஒழுங்காக எல்லாம் பண்ணிட்டோமா மூடிட்டோமா அப்படின்னு. நான் கிச்சன் எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது. கேஸ்லாம் டஸ்ட்டு, அந்த ஹோல்லெல்லாம் டஸ்ட்டு வந்து அடையாமல் இருக்கிறதுக்கு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக தொடச்சிட்டு கேஸ் சிலிண்டர்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே ஒரு துணி போட்டு மூடிட்டு வந்துடுவேன். என்னோடய ஷால் ஒன்று பழசு கிடந்தது, அதை போட்டு கம்ப்ளீட்டாக மூடிட்டு எல்லாமே பாத்திரம்லாம் தேய்ச்சி கவுத்துட்டு, குப்பை வாளி இல்லாமல் தேய்ச்சி கவுத்துட்டு வந்தால் நல்லா காஞ்சிரும்னு சொல்லிட்டு அதெல்லாமும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வழியாக கிச்சனை செட்ரேட் பண்ணிட்டேன். இதெல்லாம் பண்ணின பதட்டமாக என்னன்னு தெரில, பட் எனக்கு ஒரு முதல் நாள்லேருந்தே ஒரு கால் கையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஷிவரிங் மாதிரியே இருந்துகிட்டே இருந்தது. எனக்கு அந்த ட்ராவல் மூடே செட்டே ஆகலை. ரொம்ப கை கால்லாம் உதறலாகவே இருந்தது. முதல்ல போய் அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் சரி நான் உனக்கு போய் சாக்லேட்ஸ் கேட்டிருந்தேன், ஏதாவது சாக்லேட் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாக்க மேபி அந்த உதறல் கேட்குமா அப்படின்றதுக்காக பக்கத்தில் எங்கேயும் பார்த்தாரு, கிடைக்கவே இல்லை. அப்புறம் ரொம்ப தூரமாக போயிட்டு சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வந்தார். எங்களுக்கு ரொம்ப லக்கு ஃபேவர் பண்ணிச்சு. நான் கூட மாடிப்படியெலாம் எடுத்துகிட்டு ஏறணுமோன்னு நினச்சேன். எங்களுக்கு அப்படியே இறங்கினோன்னே அந்த பிளாட்ஃபார்மே அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ட்ரெயினும் வந்துடுது. ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே ட்ரெயின் வந்துருச்சு. செம்மையாக வேர்த்துருச்சு. எல்லாம் லக்கேஜ் எல்லாம் எடுத்து கம்பார்ட்மெண்ட் கண்டுபிடிச்சி போய் உக்காரத்துக்குள்ளே நான் ஏறினோன்னே எனக்கு மிடில் பர்த் தான் அலாட் ஆயிருந்தது. நான் ஏறினோன்னே படுத்துட்டேன், எனக்கு சுத்தமாக முடியவே இல்லை. அப்புறம் சாக்லேட்லாம் சாப்பிட்டோன்னே கொஞ்சம் தேவலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
இப்படி தான்.
என்னோடய ட்ராவல் ஜேர்னி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.